அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஆசான் வளர்சு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் DNA கர்ம பதிவை பற்றி பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக தசாபுத்தியில் DNA எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் குரு திசை நடந்துட்டுருக்குன்னா, குரு வந்து ஒருத்தங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கிது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரோகிணி வந்து புதனோட எனர்ஜி. அப்போ வந்து குரு திசையில் அவங்களுக்கு வந்து புதன் சம்பந்தமான காரகத்துவங்கள் அதிகமாக இயங்கும். வயசில் சின்னவங்களாக இருக்கிறவங்களோட அதிகமாக நட்பு கிடைக்கும். அக்கௌண்ட்ஸ் படித்தவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்க, அவங்களால நிறைய நன்மைகள் வந்து அவங்களுக்கு நடக்கும். அவங்களுக்கு பொதுவாகவே புத்தகம் படிக்கக்கூடிய எண்ணம் வந்து அந்த பர்டிகுலர் திசாபுக்தியில் அதிகமாகிடும். அதே மாதிரி தன்னை இளமையாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. இளமையாக இருக்கிறது ஒரு பரிகாரமாகவே அது அமையும். அது மட்டும் இல்லாமல் திருநங்கைகளுக்கு அடிக்கடி உதவி செய்யணும், நோட்டு புத்தகம் நிறைய பேருக்கு தானம் பண்ணணும். ஸோ இப்படி செஞ்சுக்கிட்டு வர வர அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து லைஃப்பில் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி திசாபுக்தியிலையும் டிஎன்ஏவை எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற சூட்சமத்தை சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. காலையில் 10 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் நடக்க போகுது. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.